காசாவில் பத்திரிகையாளர்களை கொன்ற இஸ்ரேல். சிரியாவின் வான் தாக்குதலுக்கு குறிவைக்கப்பட்டு ஆறு ஏவுகணை கிடங்கு. காசாவில் அதிகரித்த உயிரிழப்புகள், காசா சுகாதார அமைச்சகம் தெரிவிப்பு. தற்கொலை ட்ரோன்களின் சோதனைகளில் வடகொரிய தலைவர். ரஷ்யர்கள் மீதான வெறுப்பை பட்டியலிட்டுள்ள ஜெலன்ஸ்கி. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா நகரின் ஜெய்டவுன் பகுதியில் இஸ்ரேலிய படைகள் மாற்றுத்திறனாளி ஒரு பாலஸ்தீனியரை சுட்டுக் கொன்றதாக களத்தில் உள்ள செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கான்யூனிஸிற்கு அருகிலுள்ள அபாசன் அல் கபீரா நகரில் ஒரு வீட்டை குறிவைத்து இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் நடத்தியதில் குறைந்தது நான்கு பேர் காயமடைந்ததாக அவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் ஒரு குழந்தை இறந்துவிட்டதாக பல உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் காசாவில் இஸ்ரேல் பத்திரிகையாளர்களை கொன்றது குறித்து சர்வதேச பத்திரிகையாளர்களின் வலையமைப்பு தடை செய்யப்பட்ட கதைகள் ஒரு புதிய விசாரணையை வெளியிட்டுள்ளது. சில பத்திரிகையாளர்கள், குறிப்பாக ட்ரோன்களை பயன்படுத்துபவர்கள், இஸ்ரேலிய ராணுவத்திடமிருந்து தெளிவான ஈடுபாட்டு விதிகள் இல்லாததால் சில நேரங்களில் குறிவைக்கப்படுகின்றார்கள் என்று கூட்டமைப்பு கண்டறிந்துள்ளது. பாலஸ்தீனியர்களை பயங்கரவாதிகளாக சித்தரிப்பது பொறுப்புக்கூறலை ஆதரிக்கும் அமைப்புகளையும் பாதிக்கிறது என்றும் அது மேலும் கூறியது. கடந்த ஆண்டு காசா அல்லது அதன் அருகிலுள்ள பகுதிகளில் நிறுத்தப்பட்டிருந்த மூன்று முன்னாள் இஸ்ரேலிய வீரர்களுடன் இந்த கூட்டமைப்பு பேசியது. இஸ்ரேலிய ராணுவம் பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் இடையில் துல்லியமாக வேறுபடுவதில்லை என்று விசாரணையில் கண்டறியப்பட்டது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய ராணுவம் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் பெத்லகேமின் வடக்கே உள்ள பெய்ட் ஜாலா நகரத்தை இஸ்ரேலிய ராணுவம் சோதனை செய்துள்ளது. அல் ஜசீராவின் சனத்துண்மை சரிபார்ப்பு பிரிவால் சரிபார்க்கப்பட்ட டெலிகிராமில் உள்ளூர் பாலஸ்தீனிய தளங்கள் ராணுவ வாகனங்கள் நகரத்திற்குள் நுழைந்து ஒரு வீட்டை சோதனை செய்வதை காட்டும் வீடியோக்களை வெளியிட்டன. தனித்தனியாக பெத்லகேம் கவர்னரேட்டில் உள்ள அல் மசாரா நகரில் இஸ்ரேலிய ராணுவம் நான்கு பேரை கைது செய்ததாக பாலஸ்தீனிய செய்தி நிறுவனமான வபா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் நெப்லஸ், கல்கிலியா, அட்டில் மற்றும் காபின் ஆகிய இடங்களிலும் சோதனைகளை மேற்கொண்டன. துல்கரேமுக்கு வடக்கே காமனில் பல வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது ஆறு பேர் கைது செய்யப்பட்டதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர அறிக்கையிடல் காலத்தில் காசா முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்களில் குறைந்தது இருபத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பல பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் இடிபாடுகளுக்கு அடியிலும் சாலைகளிலும் உள்ளனர். ஆம்புலன்ஸ்கள் மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுவினரால் அவர்களை அடைய முடியவில்லை என்று டெலிகிராமில் வெளியிடப்பட்டு ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரில் ஐம்பதாயிரத்தி இருநூற்றி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மார்ச் பதினெட்டு அன்று இஸ்ரேலால் போர் நிறுத்தம் முறியடிக்கப்பட்டதிலிருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் செயற்கை நுண்ணறிவு பொருத்தப்பட்டு உளவு மற்றும் தற்கொலை ட்ரோன்களின் சோதனைகளில் கலந்து கொண்டதாக அரசு நடத்தும் கொரிய மத்திய செய்தி நிறுவனம் என்று தெரிவித்துள்ளது. மதிப்பிற்குரிய தோழர் கிம் ஜாங் உன் ஆளில்லா வான்வழி தொழில்நுட்ப வளாகத்தின் கீழ் உள்ள ஒரு நிறுவனம் மற்றும் நிறுவனங்களால் புதிதாக உருவாக்கப்பட்டு தயாரிக்கப்படும் பல்வேறு வகையான உளவு மற்றும் தற்கொலை தாக்குதல் ட்ரோன்களை பற்றி அறிந்து கொண்டார். மேலும் அவற்றின் செயல்திறன் சோதனையை மேற்பார்வையிட்டார். மேம்பட்ட செயல்திறனுடன் கூடிய மூலோபாய உளவு ட்ரோன்களின் ராணுவ செயல்திறன் மற்றும் மூலோபாய மதிப்பு மற்றும் புதிய செயற்கை நுண்ணறிவை அறிமுகப்படுத்தியதன் மூலம் தற்கொலை தாக்குதல் ட்ரோன்கள் குறித்து கிம் ஜாங் உன் ஒரு முக்கியமான மதிப்பீட்டை செய்தார் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சோதனை நிலத்திலும் கடலிலும் பல்வேறு மூலோபாய இலக்குகள் மற்றும் எதிரிப்படைகளை கண்காணித்து கண்காணிக்கும் திறனை கொண்டு ஒரு புதிய வகை மூலோபாய உளவு ட்ரோன்களின் புதுமையான செயல்திறனை நிரூபித்தது என்று கே சி என் ஏ தெரிவித்துள்ளது. கூடுதலாக தற்கொலை ட்ரோன்களின் குறிப்பிடத்தக்க திறன்களை பல்வேறு தந்திரோபாய தாக்குதல் பணிகளில் பயன்படுத்தலாம் என்பதை இந்த சோதனை நிரூபித்ததாக அரசு நடத்தும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. உற்பத்தி திறனை விரிவுபடுத்துவதற்கான திட்டத்திற்கு கிம் தனது ஒப்புதலையும் அளித்ததாக அந்த நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஆறு வரை ஆளில்லா விமான தொழில்நுட்ப வளாகம் மற்றும் துப்பறியும் மின்னணு போர் ஆராய்ச்சி குழுவின் பாதுகாப்பு அறிவியல் ஆராய்ச்சி பணிகளுக்கும் வடகொரிய தலைவர் வழிகாட்டினார் என்று கே சி என் ஏ தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி மோதலின் போது தொடர்ந்து முன்னேற உதவும் விடயங்களில் ரஷ்யர்கள் மீதான வெறுப்பை பட்டியலிட்டுள்ளார். சில நேரங்களில் என்னை தொடர்ந்து வழிநடத்துவது உலகளாவிய பிரச்சினைகள். எங்கள் குழந்தைகளும் எங்கள் பேர குழந்தைகளும் சுதந்திரமான உலகில் வாழ வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இரண்டாவது உந்துதல் ரஷ்யர்கள் மீதான வெறுப்பு. அமைதி காலத்தில் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது அநாகரிகமானது என்பதை நான் நன்கு அறிவேன் என்று ஜெலன்ஸ்கி நேற்றைய தினம் தாமதமாக லூ பிராகோவுக்கு அளித்த பேட்டியில் கூறினார். மூன்றாவது உந்துதல் உக்ரைன் மற்றும் அதன் குடிமக்களின் கண்ணியம் என்று ஜெலன்ஸ்கி மேலும் கூறினார். ஜனவரியில் அமெரிக்க பாட்காஸ்டர் லெக்ஸ் பிரிட்மனுக்கு அளித்த பேட்டியில் ஜெலன்ஸ்கி ரஷ்ய மொழியை நன்றாக பேசுவதாகவும் ஆனால் ரஷ்ய மக்களை உண்மையாகவே வெறுப்பதாகவும் கூறினார். மார்ச் மாதம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கும் அமெரிக்க அதிபர் Donald Trump இற்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு ஜெலன்ஸ்கி தனது சொல்லாட்சியை மாற்றினார். மோதலில் ரஷ்யர்கள் இறந்ததாகவும் தான் வருந்துவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் விரைவில் இந்தியாவிற்கு வருகை தந்து உக்ரைன் போர் மற்றும் காசா நெருக்கடி உள்ளிட்ட இருதரப்பு மற்றும் சர்வதேச விடயங்கள் குறித்து இந்திய தலைமையுடன் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஜனாதிபதியின் வருகைக்கான தேதிகள் மற்றும் நிகழ்ச்சி நிரல் இறுதி செய்யப்பட்டு வருவதாக ரஷ்ய துணை பிரதமர் செர்கே லாவ்ரோவ் தெரிவித்தார். மூலோபாய கூட்டாண்மை உரையாடலில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஆண்டு மாஸ்கோவிற்கு விஜயம் செய்தார். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள ரஷ்யாவிற்கும் அவர் விஜயம் செய்தார். இந்திய அரசாங்க தலைவரின் இந்தியா வருகைக்கான அழைப்பை புதின் ஏற்றுக்கொண்டதாக திரு லாவ்ரோவ் கூறினார். ரஷ்ய அரசு தலைவரின் வருகை தயாராகி வருகிறது. திரு மோடியும் திரு புதினும் வழக்கமான தொடர்பில் உள்ளனர். மேலும் தொலைபேசி உரையாடல் மூலம் சர்வதேச பிரச்சினைகள் பற்றி அடிக்கடி விவாதிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சிரியாவின் லடாக்கியாவில் இன்று காலை நடத்தப்பட்ட வான்வழி தாக்குதல்கள் வெள்ளை துறைமுக பகுதியிலுள்ள ஒரு வெடிமருந்து கிடங்கை குறிவைத்ததாக சிரிய மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்தை தளமாக கொண்ட கண்காணிப்பு அமைப்பு ஆறு ஏவுகணைகள் கிடங்கிற்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் ஆனால் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் கூறியது. இது வெள்ளை துறைமுகத்தின் மீதமான இரண்டாவது இஸ்ரேலிய தாக்குதல் என்றும் எஸ் ஓ எச் ஆர் மேலும் கூறியது. முதலாவது தாக்குதல் டிசம்பர் பத்து அன்று நடைபெற்றமையும் குறிப்பிடத்தக்கது. கிறிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்கிலிருந்து விலகுவதாக இரண்டு நீதிபதிகள் அறிவித்துள்ளனர். முன்னதாக இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன குறித்த வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இன்று முற்பகல் அவர் தமது அறிவிப்பை வெளியிட்டதாக நீதிமன்றத்திற்கான எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து குறித்த வழக்கு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் அழைக்கப்பட்டது. எனினும் தாமும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிசங்கவும் அறிவித்துள்ளார். இதற்கமைய பொருத்தமான நீதிபதி ஒருவரை பெயரிடுவதற்காக குறித்த வழக்கு எதிர்வரும் மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டுபெந்திகே முன்னிலையில் அழைக்கப்படவுள்ளதாக நீதிமன்றத்திற்கான எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.